துலாம் ராசி அன்பர்களே, இந்த 2024வது வருடம் மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, உங்களுடைய ராசி அதிபதி லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 4ஆம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் வலிமையாக திக்பலத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமுங்க. அதை இந்த மார்ச் 7ஆம் தேதி அன்று உங்களுடைய ராசிநாதன் 5ஆம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 11வது அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனோட இணைந்திருக்கக்கூடிய இந்ததொரு காலகட்டத்தில் நீங்கள் நினைத்ததொரு காரியங்கள் அப்படிங்கிறது அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படி சொல்லிட்டு சொல்லணுங்க. அப்போது உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே எதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு மாதத்தினுடைய தொடக்க நாளில், அதாவது முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் உங்கள் ராசியிலே உட்கார்ந்திருக்காரு. அப்போது சந்திரன் அப்படிங்கிறது யார் அப்படின்னா பத்துக்குரியவன். அப்போ தொழிலை பற்றிய சிந்தனைகள், வேலை பற்றிய ஒரு எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அதே சமயத்தில் உங்களுக்கு அந்த குருவினுடைய பார்வையும் இந்த ராசியின் மேலே பதிகின்ற ஒரு காரணத்தினால பெரியதொரு மனிதர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது இந்த ஒரு மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கடவுளினுடைய அனுகிரகம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் கணவனாக இருந்தாலும் மனைவியை பற்றி, மனைவியாக இருந்தால் கணவனை பற்றிய ஒரு சிந்தனைகள், அவங்களுடைய தொழில் சார்ந்த எப்படி விரிவாக்கம் பண்கிறது அப்படிங்கிறது பற்றிய ஒரு எண்ண ஓட்டங்கள், சுகஸ்தானத்தை பெருக்கக்கூடிய ஒரு தன்மைகள், குழந்தைகளை பற்றிய நினைப்புகள் தான் இந்த ஒரு மாதம் உங்களுக்கு அதிகமாக உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் அதிகமாக இருக்குங்க. சரி, இந்த தனஸ்தானத்தோட அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோட வலிமையாக வந்து அமர்ந்திருக்காரு உங்கள் ராசிநாதனோட. அப்போது இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு பெற்று இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் தனம் பெருகக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா தனஸ்தானத்தோட அதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவானுங்க. சுக்கிரன் என்பது கையிருப்பு பணத்துக்காரர்கள் அல்லவா? அப்போது இரண்டு பேருமே இணைந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது பணம் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே சமயத்தில் குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு தன்மைகள், குடும்ப உறுப்பினர்கள் ஒருங்கிணைந்து செய்யக்கூடிய ஒரு தொழில்களில் லாபத்தை பெறக்கூடிய ஒரு தன்மைகள், உங்களுடைய பேச்சுக்கள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்காதவங்க கூட இந்த ஒரு மாதம் உங்களுடைய பேச்சை கேட்பாங்க. அப்போது நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டங்கள் அப்படிங்கிறத கூட மற்றவர்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு தன்மை.
உங்களுடைய வாக்குனால உங்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த ஒரு மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கின்றார். அப்போது மூன்றாம் இடம் வலுப்பெறப் போகின்றது. மூன்றாம் இடம் வலுப்பெற்றாலே மனம் என்பது திருப்தியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, அதாவது தெளிவில்லாமல் இதுவரை இருந்த தெளிவில்லாத ஒரு தன்மைகள் அப்படிங்கிறது இப்போ தெளிவாக இருக்கும். இதை செய்தால் நன்று, இதை செய்யலாம் என்கின்ற ஒரு தைரிய வீரியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாதம் அப்படின்னு சொல்லணுங்க. அதே சமயத்தில் குறிப்பாக இந்த கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இசை சம்பந்தப்பட்ட மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதியதொரு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை, அதனால் புகழ் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள், நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மக்கள் தொடர்புகள் மூலமாக நீங்கள் புகழ் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்துங்க. நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோட மூல திரிகோண பலத்தோட வலிமையாக இருக்கின்ற ஒரு காரணத்தினாலும் அந்த நிலக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கே நான்காம் இடத்திலும், அதாவது வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் நிலம் சார்ந்த விஷயங்கள், நிலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாதமாகவும், ஒரு நிலம் வாங்கணும், ஒரு விவசாய பூமி வாங்கணும் என்கின்ற ஒரு எண்ண ஓட்டத்தில் இருப்பவர்களுக்கு அந்த எண்ணத்தை பூர்த்தி செய்வதற்காக, அதாவது உங்களுடைய கனவு நிறைவேறுவதற்கான நல்லதொரு காலகட்டமாகவும், சுக்கிரன் அங்கே இருப்பதனால சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, ஒரு அழகான ஒரு வீடு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அந்த வீடு கட்டுவதற்குண்டான ஒரு யோகத்தையும் அல்லது கட்டின வீட்டை வாங்கக்கூடிய ஒரு தன்மையையும் இந்த ஒரு காலகட்டம் சிறப்பாக இருக்குதுங்க. நான்காம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால, சுக்கிரன் அப்படிங்கிறது வண்டி வாகனத்துக்குரிய ஒரு காரகன் அப்படிங்கிறதுனால வண்டி வாகனங்கள், அதாவது தான் ஆசைப்பட்ட வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கின்றதுங்க. ஏன்னா நான்காம் இடம் அப்படிங்கிறது வீட்டுக்கு வாகனத்துக்கு சொந்தமான அந்த ஒரு ஸ்தானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அமர்ந்திருக்க ஒரு காரணத்தினால, சுக்கிரன் வலிமையாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால, இது வரைக்கும் ஒரு டூ வீலர் தான் வச்சுருந்தேன், ஒரு ஃபோர் வீலர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு எண்ணத்தில் இருப்பவர்கள், அல்லது பழையதொரு வாகனத்தை விட்டுவிட்டு புதியதொரு வாகனங்களை வாங்குவதற்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வலிமையாக இருக்கின்ற ஒரு காரணத்தினாலும், 11வது அதிபதி என்று இணைவு பெற்று இருக்கின்ற ஒரு காரணத்தினால பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது ஒரு பாக பிரிவினை இருந்தது, ஒரு சொத்து பிரச்சனை இருந்தது, தகப்பனால் ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தது, எல்லாமே இந்த ஒரு மாதம் பெரியோர்களுடைய ஒரு துணையுடன் பேச்சுவார்த்தையின் மூலமாக சரி செய்யக்கூடிய ஒரு நல்லதொரு மாதமாக உங்களுக்கு அமைகின்றது. குழந்தைகளினுடைய நலன்கள் அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு தன்மை அல்லவா. அதாவது சூரியன் 11வது அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து 11வது இடத்தை பார்க்கின்றார். அப்போ நல்லது ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை, அதாவது அந்த 11வது இடம் என்பது மன மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அல்லவா. அப்போது குடும்பத்திலும் அல்லது குடும்ப நபர்கள் மூலமாக இந்த ஒரு மாதம் ஒரு நல்லதொரு விஷயங்கள் உங்களுக்கு உங்களுடைய காதலில் வந்து தகவல் தொடர்பு துறையின் மூலமாக வந்து அதன் மூலமாக உங்களுக்கு நல்லதொரு, அதாவது குழந்தைகளால் நல்லதொரு நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். பதவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பதவி உயர்வு என்பது கிடைப்பதிலேயே தடங்கல்கள் ஆகி கொண்டிருந்தது. இந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கு இப்போது இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது அந்த சூரிய பகவான் அந்த 11வது இடமான சிம்மமனையை பார்த்து வலுப்பெற்றிருக்கின்ற ஒரு காரணத்தினால அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதை சார்ந்த ஒரு தொடர்புகளோடு இருக்கின்றவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய, நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமைகின்றது. 6ஆம் இடத்துல ராகு இருப்பது என்பது சிறப்பு. அதாவது ராகு கேதுக்கள் பொதுவாக 6, 12 இருக்கும்போது அவர்களால் நமக்கு பெரியதொரு பாதிப்பு ஏற்படுவது போவதில்லை. அப்போ 6ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது எதிரி தொல்லைகளை இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயலாற்றி வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை, அதாவது 6ஆம் இடத்தை செயலிழக்க செய்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ கடன் இருந்தால் கடனை அடைக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கும். எதிரிகள் இருந்தால் ஒரு சிலருக்கு அந்த எதிரிகளுடைய நண்பர்களாகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த ஒரு மாதம் இருக்கின்றது. 7ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசியையும் 11வது இடத்தையும் முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கின்ற ஒரு காரணத்தினால அந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கின்றவர்கள், அதாவது கடந்ததொரு காலகட்டங்களில் சில தடைகளை அனுபவித்தவர்கள். ஏன்னா அந்த குரு ராகு இணைந்து கொண்டு ஏதாவது ஒரு தொல்லைகள், அதாவது செட் ஆகிற மாதிரி இருக்கும், ஏதாவது ஒரு விஷயத்தில் தடங்கல்கள் ஏற்பட்டிருந்திருக்கும். அப்போது பார்த்து கொண்டு சென்றவர்கள் இப்போது ஒரு 3-4 மாதத்திற்கு முன்பு வரன் பார்த்துட்டு அதற்கு பதில் சொல்லாமல் இருந்தவர்கள் கூட இந்த ஒரு காலகட்டம் உங்களை அணுகக்கூடிய ஒரு தன்மை, அவர்களோட இணக்கம் என்பது ஏற்படக்கூடிய ஒரு தன்மை, இன்னாருக்கு இன்னார் என்று அடையாளம் காட்டக்கூடிய ஒரு நல்லதொரு மாதமாக அமைகின்றது. அதே சமயத்தில் திருமணமாகி டைவர்ஸ் ஆனவர்கள் இரண்டாவது திருமணம் செய்வதற்கான ஒரு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும், காதலில் இருப்பவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களும் இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. வாக்கிய ஸ்தானத்தோட அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் 5ஆம் இடத்துல இருப்பது என்பது கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தும். ஒரு நல்லதொரு பாக்கியம் என்பது கிடைக்கப் போகின்றது. புதனால் கிடைக்கப் போகின்றது. தாய் மாமன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மையும், உங்களுடைய பேச்சு அறிவு புத்திசாலித்தனத்தின் மூலமாக ஒரு நல்லவைகள் என்பது நடக்கக்கூடிய ஒரு தன்மையும், உங்களுடைய பேச்சினால் பேர் கேட்கக்கூடிய ஒரு தன்மையும், கடவுளினுடைய அனுகிரகமும் உங்களில் கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சமுதாய பணியாற்றுவதற்கு சிறப்பு தன்மையும் இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு இருக்கின்றது. யாத்திரைகள் செல்லக்கூடிய ஒரு தன்மையும், அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொல்லிக் கொடுத்தல், போதனைகள் செய்வது, சட்டம், நீதித்துறை, வங்கித்துறை இதில் பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லது என்பது நடக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாதமாக அமைகின்றது. யாரெல்லாம் வேலையில் இல்லை, இது வரைக்கும் நல்லதொரு வேலையில் கிடைக்கல, இல்லை ஒரு வேலை செட்டில் ஆகலை, வேலை கிடைக்குமா கிடைக்கிற மாட்டேங்குதே என்கின்ற அந்த ஒரு ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் நினைத்த ஒரு வேலை என்பது கிடைக்கக்கூடிய, அதாவது உங்கள் வயதிற்கேற்ற நீங்கள் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக திகழ்கின்றதுங்க. மேலும் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்க உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள சிவன் கோவில் ஆலயம் சென்று முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபடுவது மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே ஓம் நம சிவாய வாழ்க அப்படிங்கிற மூல மந்திரத்தை பதிவு பண்ணிவிட்டு உங்கள் மனசில் ஏதாவது விஷயத்தை நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நீங்கள் நினச்ச விஷயம் கூடிய விரைவிலேயே உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். நன்றி, வணக்கம்.